சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய நன்மைக்கும் பாடுபடுவீங்க. ஆனால் தனக்குன்னு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அதை கண்டுக்கவே மாட்டீங்க. அப்படி உங்கள் மேலே யாராவது அக்கறை வச்சு கேட்டால் பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம் இப்படின்ட்டு நகர்ந்து போயிடுவீங்க. சிம்ம ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆனால் தன்னை சார்ந்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்க. நிர்வாக திறமை இருக்குது, அதிரடியாக திட்டங்களை தீட்டி நிறைவேற்றக்கூடிய வல்லமை படைச்சவங்க. உதவும் மனப்பான்மை அதிகம். எதிரிக்கும் நல்லது செய்கிறது சிம்மராசியால் மட்டும்தான் முடியும். அந்த மனோபாவம் தான் சிம்மத்தோட அடையாளம். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே எப்பவுமே முதலிடத்தை தக்க வச்சுக்கணுங்கிறதுல வல்லவங்க தான். பேராசை கிடையாது. உண்மையாக உழைப்பால் உயர்வுக்கு போகணும். அந்த இலக்குங்கிறது அவங்க கிட்ட தான் முதலிடம். ஏன்னா தலைமை பண்பு தாங்கிறதுல இவங்களை வந்து யாராலையும் குறைச்சி எடை போடவே முடியாதுங்க. அரசராக இருந்தாலும் கூட அதிகாரியாக படைத்தளபதியாக இப்படி முக்கியமான பொறுப்புகளுக்கு இவங்களை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டோட மொத்த பொறுப்பும் அவங்கள தலையில் இருக்கும். அதே மாதிரி அவங்க ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த இடத்தோட மொத்த நல்லது கெட்டதுமே இவங்க தான் பார்த்துக்குவாங்க. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு அரசு அலுவலகமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா ஒரு சாதாரண கிளர்க்காக ஏதாவது ஒரு சின்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த மேலதிகாரிகளுக்கு தெரியாத விஷயங்கள் கூட அந்த மேலதிகாரிங்களே ஒரு சில விஷயங்களுக்கு இவங்க கிட்ட வந்து ஆலோசனை கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த சிம்மம் வந்து சிகரம் தொட்டு வச்சுருப்பீங்க. ஆனால் அவங்களுடைய தேவைக்காக உங்களோட ஒட்டுமொத்த உழைப்பையுமே சுரண்டிக்குவாங்க. உங்களுக்கான அங்கீகாரத்தை எந்த இடத்துலையுமே யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. இருந்தாலும் சிம்மம் வந்துட்டு அவங்க சின்னவங்களோ பெரியவங்களோ இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ மேலதிகாரியோ கூட வேலை பார்க்குறவங்களோ இல்லை நமக்கு கீழே இருக்கிறவங்களோ உதவின்னு கேட்டு வந்தால் எல்லார்கிட்டேயுமே ஒரே மாதிரி தான் நடந்துக்குவாங்க. ஆனால் எதிரிக்கு கூட உதவும் எப்பேற்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்சவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னாக்க வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணுங்கிறதுல ஒரு மாதிரி துடிப்போட வலம் வரக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்துருப்பீங்க, 38 ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்தில் வரும் சிம்மம் திடீர் திருப்பங்களுக்கு தயாராயிருங்க. 48 நாட்களில் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடந்தே தீருங்க. அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாம். பாம்பு ரூபம் அப்படின்னாவே திடீர் திருப்பம் அப்படின்னாவே பயப்பட வேணாங்க. இந்த பொண்ணு எதை பற்றி பேசுது அப்படிங்கிற யோசனை உங்களுக்கு இப்போ இருக்கும். அது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியும் சரி, இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் சரிங்க, ராகு கேது பெயர்ச்சி தான் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. பொதுவாகவே இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் தொடங்கி இருக்குங்க.
இந்த நாளில் இந்த வருஷம் நிறைய பேருக்கு நிறைய பலன்களை கொடுக்க போகுது. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்துக்கும், கேது பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கும் மாறுறாரு. பொதுவாக சொல்லணுன்னாக்க நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த வருஷத்தில் ஒரு சில கிரகங்களை வந்துட்டு மாற்றமாக்குறாங்க. முக்கியமான சிறப்புன்னு பார்த்தா இந்த வருஷத்தில் சனி பெயர்ச்சி நடக்குதுங்க, குரு பெயர்ச்சி நடக்குது, ராகு கேது பெயர்ச்சியும் நடக்குது. ஒரே ஒரு வருஷத்தந்த 3 கிரகமும் பெயர்ச்சி ஆகுதுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இது. வந்து நம்ம மாதிரி எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் ராகு கேதுங்கிறவங்க நிழல் கிரகங்களாக வலம் வராங்க. இவங்க வந்து எப்படி உருவாங்குறாங்கன்னா சந்திரன் மற்றும் சூரியனால், அதாவது கிரகணம் ஏற்படும் போது உருவாகக்கூடியவங்க தான் இவங்க வந்து நிழல் கிரகங்கள் ராகு கேது. இந்த ராகு கேது ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா பெரும்பாலுமே தீங்கை மட்டும்தாங்க செய்வாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லோரோட கருத்து. ஆனால் ராகுவை பொறுத்த வரைக்கும் என்னதான் நிறைய பாதிப்புகளை உங்களுக்கு இத்தனை நாள் ஏற்படுத்தி இருந்தாலுமே உங்களுக்கு இப்போ நல்ல பலன்களை அள்ளி கொடுக்க வேண்டிய நேரம் இந்த ராகு கேது அப்படிங்கிறவங்க. பாதிப்பு மட்டும்தான் ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறது மக்கள் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்படி வந்து நிச்சயமாக கிடையாதுங்க. நல்லதும் செய்வாங்க, தீமையும் செய்வாங்க. இவங்களுக்கு தனியாக குணாதிசயம் கிடையாது. இவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி குணாதிசயங்களை எடுத்து செயல்படுவாங்க. அந்த வகையில் இத்தனை நாளாக சிம்மம் வந்து பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு மோசமான நிலையில் வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்க போகுதுங்க. மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது. அந்த வகையில் தான் ராகு கேது பெயர்ச்சி அமைய போகுது. அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான பிரிவுகளை சந்திச்சிருப்பீங்க. அதாவது சொந்த பந்த உறவுகளை பிரிஞ்சிருப்பீங்க, காதல் உறவுகளை பிரிஞ்சிருப்பீங்க, குடும்பத்தாரை பிரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி அதுக்கு அடுத்ததாக தொழில் ரீதியாக அப்புறம் வேலை ரீதியாக குடும்பத்துக்குள்ள பிரிவு ஏற்பட்டிருக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் இப்போ 7ஆம் இடத்துல அமர்ந்து குரு பார்வையும் இருக்கிறதுனால அது வந்து குடும்பத்தோட ஒற்றுமையை பெருசாக எந்த விதத்துலையும் பாதிக்காதுங்க.
எல்லா குழப்பத்திற்கும் இறைவன் இருக்கார். அதாவது கர்மான்னு ஒன்று இருந்தால் அதுக்கு விமோச்சனம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குரு. குரு பார்த்தா கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் உங்களுக்கு கோடி நன்மையை கொடுக்க போகிறாரு குரு. 11ல் லாபத்தில் இருக்கார். ஏன்னா உங்களுக்கு நட்பு கிரகம். உங்கள் ஆசையை அதிகப்படுத்தி ஜெயிக்க வைப்பார். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கணுமோ உங்களுக்கு தேவையானது எல்லாம் உங்களுக்கு ஆசையை தூண்டி விட்டு அதில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு உங்களை தள்ளிட்டே இருப்பார். அதாவது தெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருக்குங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாத்தோட அருளும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இந்த கண்டக சனியோட பயத்திலேயே இருக்கீங்க, அதிலிருந்து வெளியே வந்துருங்க.
ஏன்னா எப்பவுமே சிம்ம ராசி தலை குனியவே கூடாது. சிங்கம் யார்கிட்டயாவது அடிபணிஞ்சு போகுமா? அதனால தைரியமாக இருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்குது. ஏன்னா குரு உங்கள் கூட இருக்காரு. அதனால எந்த ஒரு கஷ்டமும் உங்களை வராது. நீ மனசில் ஆசையை மட்டும் வெய்யி, அதை நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் ராசியில் உக்காந்துட்ருக்காரு. அதனால நீங்கள் எதை நினச்சும் பயப்பட வேணாம். நீங்கள் கோழையாக இருந்தால் மட்டும்தான் உங்களை ஏழ்மையாக பார்ப்பாங்க. வீரனாக மாறிட்டீங்க உங்கள் கிட்டையே வரமாட்டாங்க. இதுதான் சிம்ம ராசியோட ஸ்பெஷலே. கேது உங்கள் ராசியில் வர்றதுனால ஞானத்தை கொடுப்பாரு. யார் ஜாதகத்துலெல்லாம் கேது நல்லா இருக்காரோ அவங்களுக்கு பயங்கரமான ஞானம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் உடனே சிந்திச்சு உடனே அதை எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்க. நிறைய கற்பனை திறனை கொடுப்பாரு. நிறைய விஷயம், இந்த விஷயத்துக்கு அப்புறம் அடுத்த விஷயம் பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமான்னு யோசிச்சுட்டே இருக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பாரு. சொல்லப்போனால் குழப்ப கிரகம்னு சொல்லலாம். இப்போது கண்டக சனியை நினச்சி நீங்கள் ரொம்பவே பயப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா அதனால அவமானம், பிரச்சனை, நிறைய அவமானத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதாவது மனைவி கணவனுக்குள்ள பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனை, வெளிநாடு வெளியூர் போக முடியலை, சொந்தத்தில் பிரச்சனை, நண்பர்கள்கிட்ட பிரச்சனை, நான் ஒருத்தவங்களை முழுசாக நம்பிட்டு இருந்தேன், ஆனால் அவங்க என் முதுகலையே குத்திட்டு போயிட்டாங்க, என் உடம்புல பிரச்சனை, அம்மா அப்பா உடம்புல பிரச்சனை, இடம் வாங்குறதுல பிரச்சனை, பூமி வாங்குறதுல பிரச்சனை, கல்வியில் பிரச்சனை அப்படின்னு இந்த கண்டக சனி உங்களை ஆட்டி படைச்சிருச்சு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் நிஜமாகவே உங்களுக்கு அப்படி இருக்காது. இத்தனை நாள் நீங்கள் பட்ட அத்தனை கஷ்டத்துக்கும் முடிவு காலம் வரப்போகுது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். தொழிலில் இப்போ நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அது கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிரும். திருமண வாழ்க்கை அமோகமாக இருக்க போகுதுங்க. இத்தனை நாள் நான் வரன் தேடிட்டே இருந்தேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் இப்போது திருமண வரன் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஏதாவது சின்ன முதலீடு போட்டிங்கன்னா கூட அதில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டு யோகம் வரப்போகுது. உங்கள் உடம்பில் இருந்த பிரச்சனை, மருத்துவ செலவுகள் கம்மியாக போகுது. ஏதாவது இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே வாங்கக்கூடிய அமைப்பு இப்போ உங்களுக்கு இருக்குது.
முக்கியமாக கேது பகவானால் கடன் பிரச்சனை இருக்காதுங்க. உடம்பு பிரச்சனையும் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு விஷயமும் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும். இனி நீங்கள் போகக்கூடிய பாதை வெற்றி பாதையாக மட்டும்தான் இருக்கும். சிம்ம ராசி சிங்க மாதிரி வாழ போகிறீங்க. யாருனாலையும் எந்த ஒரு விஷயத்தையும் தடுக்கவே முடியாது. கிடைக்கிற வாய்ப்பை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய நாட்கள் இப்போ உங்களுக்கு வந்துருச்சுங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே நேர்வழியில் மட்டும்தான் போவீங்க.